10,000 ஒர்த்தில் ஒரு ஆரி ப்ளவுஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் டிசைன்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு சின்ன Tracing மட்டுமே யூஸ் பண்ணி ஈஸியாக பண்ணிடலாம். இது நம்மளோட Aari challenge day 134. இந்த டிசைனில் ஒரே ஒரு ஃப்ளார் ஒரு கொடி மட்டும்தான் கண்டினியூஸாக வருது. இப்போ இதை மட்டும் நம்ம பேப்பர் காப்பி ஆப்குள்ளே கொண்டு போய் நான் வந்து லாக் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சின்ன துண்டு Tracing ஷீட்டை நம்மளோட ஃபோன் மேலே வச்சு நான் மைக்ரோடிப் பென் யூஸ் பண்ணி ஃப்ளார் அண்ட் கொடியை ட்ரா பண்ணிக்கிறேன். இது Tracing இல் ஒரு பார்ட்டு தான். இதுவே உங்களுக்கு எல்லா ப்ளவுஸுக்கும் கண்டிப்பாக ஃபாலோ ஆகாது. பட் நம்மளோட ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் மார்க்கிங், Tracing, ஸ்டிச்சஸ்லேருந்து எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம கோர்ஸில் கவர் பண்ணியிருக்கோம். 999 ரூபாய் மட்டும்தான். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் ஸ்லீவ் பட்டன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஸ்லீவோட சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ட்ரா பண்ணோம்ல அந்த Tracing ஷீட்டை நம்மளோட ஸ்லீவ் மார்க்கிங்க்கு அடியில் சென்டராக வச்சுட்டு நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக ட்ரா பண்ணி முடிச்சதும் அப்படியே ரைட் சைடில் அந்த கீழே இருக்க Tracing ஷீட்டை மூவ் பண்ணி நம்ம கண்டினியூஸாக ட்ரா பண்ணிக்கலாம். இதே மாதிரி லெஃப்ட் சைடும் நம்ம பண்ணணும். ஃபுல் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட கோர்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thank you.